ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். காலையிலேருந்து இன்றைக்கி வீடியோ போடவே இல்லை. ஆனால் ஒருத்தர் கூட கேட்கவே இல்லைம்மா ஏன் வீடியோ போடலின்னு.
<laughs> ஆமா.
முன்னாடியெல்லாம் கேட்டே இருப்பாங்கள்ல. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு என்னன்னு தெரில, ரொம்ப கண் திருஷ்டி என்னன்னு தெரில, ஒவ்வொருத்தருக்கும் சின்ன சின்ன காய ரத்த காயம் ஏற்படுது. சுகாஸ்க்கு வந்து நகை பேந்து எவ்வளோ பிளட்டு வேஸ்ட் ஆகி இப்போ தான் கொஞ்சம் சரியாயிருக்குது. அதுக்குள்ளே எங்கள் அம்மாவை பாருங்கள்.
ஆமா. அது ஸ்கூல்ல ஒரு நாள் சரி அந்த ஸ்கூல் 2 நாள் கம்பன் ஸ்கூல் வந்து இங்கே கவர்மெண்ட் ஸ்கூல் திங்கட்கிழமையே ஆரம்பித்தாங்க. அது புதன்கிழமை தான் ஆரம்பிக்கிறாங்க. சரி நான் வரேன் உங்கள் பால்வாடிக்கு வரேன்னு ஆசையாக வந்து அது கல் கல்லாக இருக்குங்களா, வாச அந்த ரேம்புக்கு கீழே அதில் போய் இடிச்சுங்க நெவமே நல்லா பெருவிரல் நெவத்தில் அப்படி சொட்டு சொட்டாக ரத்தம் வந்ததுங்க. அதுக்கு கவலைப்பட்டுட்டு நான் ஐயோ இத்தனை ரத்தம் போயிடுச்சே, எவ்வளோ நாள் குடிச்சே இந்த ரத்தம் ஊறு அப்படின்ட்டு சாப்பிடறது இல்லையேன்னு கவலைப்பட்டு இருந்தேன். இன்னைக்கு எனக்கு 100 மில்லி ரத்தத்துக்கு மேலே போயிருக்குங்க. அவ்வளோ ரத்தம் சும்மா வந்துட்டே இருக்குது. இப்படி கருக்கருவா
அது எப்படி ஆச்சுன்னா, புல் அறுக்கறதுக்கு போயிட்டு கருக்கருவாள் வச்சு இப்படி புல் மாதிரி கையை போட்டு சரக்குன்னு அறுத்துட்ருக்குற. அப்படி
ஐயோ நாளையும் அப்படி மயக்கமாக வேற ஒருத்தருக்கு அப்படி ரத்தமாக இருந்தால் நான் ஏரி மேலேயே பொத்துன்னு உளுந்து உளுந்து எங்கே கிடப்பேன்னே தெரியாது.
எனக்கு வீட்டுக்கு வந்து சொன்னோன்னே அந்த கையை இப்படி பார்த்தோன்னே செவ செவன்னு இருந்துச்சு. பார்த்தோன்னே மயக்கம் வந்துருச்சு. ரோஸ் பறிச்சுட்டு இருந்தேன். சொன்னோன்னே உள்ளே போய் படுத்துட்டேன். கட்டு கட்டி வர கூப்பிடுச்சு. அது கூட நான் வரவே முடியல. அப்படி படுத்துட்டு இருக்கும்போதே தலை சுத்தாத ஒரு என்னென்ன இதெல்லாம் அலர்ஜியாட்டம். அந்த பழக்கம் எப்போ தான் போகுமோ தெரியல. அப்போ தான் யாராவது உதவி பண்ண முடியும்.
நானும் எனக்காட்டியாத எங்க என்ற பொண்ணுக்கு நானும் எனக்கு அப்படி யானங்காட்டிங்க நான் தாங்கிட்டு இதே வேற ஒருத்தருக்கு பார்த்துருந்தேன்னா அந்த இடத்துலயே அப்படியே உளுந்துருவேன். என்னன்னே தெரியல.
ரொம்ப பலவீனமான ஒரு பழக்கம் அது. அது இருந்துச்சுன்னா எப்படி அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுறதுனே தெரியல. நான் மயக்கம் போட்டு விழுந்து நம்மளை தான் வந்து காப்பாற்றுறதுக்கு ஒரு ஆள் வரணும். அந்த மாதிரி வைக்கும்.
நான் 16 வயசு இருக்கும்போது நான் மருத்துவமனையில் நர்ஸ் வேலை செஞ்சுட்டு இருந்தேங்க, பூர்ணி ரவிச்சந்திரா மருத்துவமனையில். அப்போ வந்து முதல் நாள் அப்போத்தான் உள்ளே போகிறேன். ஒரு பிரசவம் ஆயிட்டு இருந்துச்சுங்களா, அப்படியே உளுந்த மாதிரி அப்படியே தொப்புன்னு விழுந்துட்டேன் கீழே. உடனே ஓடியாந்து எங்கள் டாக்டரம்மா எல்லாம், ஆனால் என் மேலே அவ்வளோ அன்பு வச்சுருந்தாங்க. 12 நர்ஸ் இருந்தாங்க. இருந்தாலும் என்ற மேலே அந்த அந்த அம்மா அவ்வளோ அன்பு வச்சுருந்தாங்க. வந்து என்னை தூக்கி காப்பி ஒன்று வாங்கிட்டு வந்து காட்டி இது அது ஒரு முதல் நாள் அப்படி ஆயிடுச்சுங்க. அப்புறம் ரெகுலராக பழகி நல்லா பழகிட்டேன். அப்புறம் யாருக்கு எதாக இருந்தாலும் நல்லா தைரியமாக போய் பார்த்துக்க ட்ரெஸ்ஸிங் பண்ணுவேன், கட்டு போட்டு விடுவேன், நானே இன்ஜெக்ஷன் போடுவேன், எல்லாம் பண்ணிட்டு இருந்தேனுங்க நண்பர்களே. அந்த கனெக்ஷன் விட்டு போனதுனால இப்போ பாப்பா சொல்கிற மாதிரி யாரோ ஒருத்தர் ரோட்டில் கீது ஏதோ ஒன்று சிறு விபத்துக்கு எது சொல்லக்கூடாது. அந்த
சின்ன இந்த இப்படி இந்த மாதிரி காயமானாவே மயக்கம் வந்துடுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்து கேட்கும் போது எனக்கு மயக்கம் வந்துடும். பார்த்தா மயக்கம் வரும் ஒரு சிலருக்கு. எனக்கு அந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருந்தாங்கனாவே கிருகுன்னு வந்து விழுந்துருவேன்.
ஆமாம், 4 மணிலேருந்து பாருங்க ஒரு வேலையும் செய்ய முடியாமல் கையில் கட்டு போட்டு அந்த புண்ணு இங்கெல்லாம் பிளட் ஆனதுனால அந்த ஈ வேற வந்து மொய் மொயின்னு கையில் ஏறுது. அதுக்கு இந்த விசிறி ஆற்றிட்டு உட்காந்துருக்கிற பாருங்க நண்பர்களே, என்ற நிலைமை எப்படி ஆயிடுச்சு இன்னைக்கு.
அது இந்த மாதிரி காயமாச்சுனாவே 2 நாளைக்கு சோர்வாக தான் இருக்கும் உடம்பு. உடம்பு சரியில்லாதவங்க எப்படி இருப்பாங்க அந்த மாதிரி தான் இருக்கணும்.
ஆனால் எனக்கு லோ ப்ரெஷர்னு வேற சொன்னாங்க. இவ்வளோ பிளட் வேற.
அதான் நாளைக்கு காலையில் நீ போகும்போது அங்கே போய் எதுக்கும் ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு ஊசி போட்டு போயிரு.
இன்றைக்குமே வந்து ஒரு கும்பாபிஷேகத்துக்கு போனேன். திருமநாதம்பாளையத்து சூரியம்பாளையத்தில் பனங்காட்டில் ஒரு கருப்புசாமி கோயிலில் அங்கே ஒரு சப்ஸ்கிரைபர் பார்த்துட்டு உங்கள் பேரன் நல்லா இருக்கிறாங்களாம்மா அப்படின்ட்டு நான் சாப்பிட்டு இருந்தேன். பக்கத்தில் வந்து உட்காந்துட்டு உடனே அம்மா பேரன் நல்லா இருக்கிறாங்களா அப்படின்னாங்களா. அவங்க அப்படி அன்பாக பேசினாங்க.
காயத்ரின்னு ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து சொல்ல சொல்லியிருந்தீங்க, நான் மறந்துட்டேன். உங்களுக்கு ஒரு ஹாய்.
அப்புறம் போகும்போது அம்மா போயிட்டு வரேங்க அப்படின்ட்டு அப்படி ஒரு சிரிச்சுட்டு அன்பாக சொல்லிட்டு போகிறாங்க. அவிய அந்த அதே ஊர் இருக்கும் போல் இருக்குது.
எதுக்கு இந்த வீடியோனா எல்லோருமே பார்த்து கவனமாக பத்திரமா இருங்க.
ஆமாங்க
வெளியில் போகும்போதே சாமி கும்பிட்டு போய்ங்க. யாரு கண்ணு எப்படி இருக்குன்னே தெரில. நம்ம நேரமும் வேறு அதுக்கு தகுந்த மாதிரி இருக்குது.
ஆமாங்க நண்பர்களே, ஆமாங்க. ஆனால் நான் பில்லு அறுப்பேங்க, கற்கருவால தான் மேக்ஸிமம் அறுப்பேங்க. ஆனால் ஒரு துளி லேசாக கீறி இருக்கு, ஏதாச்சும் பட்டிருக்கு அப்படித்தான் பண்ணிட்டுங்க. இன்னைக்கு இப்படி பிடிச்சி இப்படி அறுக்கும்போது நல்லா இந்த சுண்டு வரலையும் இப்படி இவ்வளோ தூரம் இப்படி அறுத்துட்டு வந்துருச்சுங்க.
எனக்கு என்ன சுகாஸுக்கு இப்போ தான் ஆகி லைட்டாக குணமாக இருக்குள்ளே எங்கள் அம்மாவுக்கு ஃபுல்லாக. ஆனால் கண் திருஷ்டி தான். ஒரு சிலர் சொல்லுவீங்க அது உங்கள் நேரம் அப்படி நீங்கள் பார்த்து பத்திரமா இருந்திருக்கணும் அப்படிம்பீங்க. அது ஒரு காரணம் இருக்குது இல்லைன்னு சொல்ல.
ஆமாங்க, அதுவும் நாம் கேர்ஃபுல்லாகவும் இருக்கணுங்க.
ஆனால் கண் திருஷ்டி பயங்கரமாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் சுற்றி போடுங்க எல்லாத்துக்குமே. உங்கள் வீட்லேயும் சுற்றி போடுங்க. நாங்கள் சுற்றியே போடுறதில்ல, அதனால தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க என்னென்னு தெரில.
ஆமாங்க,
இன்றைக்கி ரொம்ப இது ஒரு சோகமான விஷயமா போச்சு.
இந்த குட்டையில் வேற தண்ணி நின்றுங்க, அதுவும் நீ வருஷ கணக்கு ஆகும் போல் இருக்குது. முன்ன அப்படியே அப்படியே கடல் மாறிங்க.
அதனால தான் இங்கே பாருங்க புல் இங்கே கொண்டு வந்து போட்டிருக்குது பாருங்க. அது சைக்கிள் மறைச்சிருச்சு, அந்த சைடு இருக்குது.
கொஞ்சம் இந்த காட்டு சாமி கொஞ்சம் தூரம் கொஞ்சமாக அறுத்தங்க ஒரு 4 புடி.
அதான் சைக்கிள் மறைச்சு
அப்புறம் அப்படி ரத்தம் வந்து அப்படி ஒழுகுதுங்க. ஐயோ என்னாலேயே தாங்க முடியலைங்க. இப்படி வேற
ரொம்ப நிறைய போயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஆழமாக அறுத்துட்டாங்க. நல்லா புல் இப்படி அறுக்கிறோமோ நல்லா அறுத்தனால அது நீ சரியாக இருக்க ஒரு வாரம் ஆகும்.
சும்மா சொர தொர தொரன்னு ஒழுவிட்டே இருக்குது. என்ன எத்தனை தான் ஒழுவி என்னதான் ஆச்சோ எனக்கு. அதோ ஒரு நீ அது எந்த ரத்தமெல்லாம் எப்போ இதாகுமோ. ஆனால் எனக்கே பயமாக இருக்குதுங்க. என்னை நினச்சி எனக்கே பயமாக இருக்குது. நீங்கள்லாம் ஜாக்கிரதையாக இருங்க. எங்கே போனாலும் இறைவனை வேண்டிட்டு போங்க. நான் எப்பவுமே இறைவனை வேண்டிகிட்டே தான் இருப்பேங்க. டெய்லி வேண்டுவேன். இன்னைக்கு கும்பாபிஷேகத்துக்கு கூட போயிட்டு வந்தேன். என்னன்னு தெரியலைங்க.
ஆனால் இப்படி
நீ தலைக்கு வார ஆபத்து தலைப்பாகையோட போச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி மனசு தேத்திக்க வேண்டியதை.
தலைப்பாகையோடு ஓச்சு நினச்சிட்டு விட்டுற வேண்டியதா.
நீங்கள் எச்சரிக்கையாக இருங்க நண்பர்களே. பார்த்து போங்க, பார்த்து வாங்க. போகும்போதும் சாமி வேண்டிக்குங்க, வரும்போதும் சாமி வேண்டிக்குங்க.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், கை வேறு வலிக்குது. ஓகே, நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.
குழந்தைகளையும் பத்திரமா பார்த்துக்குங்க.
பாய்.
வணக்கம்.
கை வலிக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இந்த புல் தான் கொண்டு வந்தாங்க. எவ்வளோ கொண்டு வந்துருக்குறாங்க பாருங்க. அருகம்புல் எல்லாமே.
கொஞ்சமாக தான் சாமி, அதிகம் இல்லை.